தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளுக்கான மக்களவைத் தேர்தல் நிறைவு. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் வாக்கெண்ணும் மையங்களுக்கு அனுப்பி வைப்பு. தமிழ்நாட்டில் 69.46% வாக்குகள் பதிவானதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. வாக்குப்பதிவு குறித்த இறுதி நிலவரம் இன்று நண்பகலில் வெளியாகும் என தகவல். தமிழ்நாட்டில் 72% வாக்குகள் பதிவாகியிருந்ததாக அறிவித்த மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ. வாக்கு சதவிகிதத்தில் முரண்பட்ட சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன்.
ஆனால் இது எல்லாமே நம்ம மாநில தேர்தல் ஆணையர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு இதுவும் இந்த கம்ப்யூட்டரில் எழுதி 17A ஃபார்மில் எவ்வளோ கலர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் போட்டாங்கங்கிறது. ஸோ இது ரெண்டுமே இறுதி கிடையாது.
தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக தர்மபுரியில் 81.48% வாக்குகள் பதிவு. கள்ளக்குறிச்சியில் 79.25% வாக்குகள் பதிவானதாக அறிவிப்பு. குறைந்தபட்சமாக மத்திய சென்னை, தென் சென்னை தொகுதிகளில் 54% வாக்குகள் மட்டுமே பதிவு. தூத்துக்குடி மற்றும் வடசென்னையில் தலா 60 விழுக்காடு வாக்குகள் பதிவு என அறிவிப்பு. மக்களவைத் தேர்தலில் ஜனநாயக கடமையாற்றிய அரசியல் கட்சித் தலைவர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, அன்புமணி, சீமான் உள்ளிட்டோர் வாக்களிப்பு. சென்னையில் வாக்களித்த சினிமா பிரபலங்கள். வாக்குச்சாவடிக்கு சென்று முதல் நபராக வாக்கு செலுத்திய நடிகர் அஜித். கோவையில் 1 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இல்லை என அண்ணாமலை குற்றச்சாட்டு. பெயர்கள் நீக்கப்பட்ட வாக்குச்சாவடிகளில் மறுவாக்குப்பதிவு நடத்த வலியுறுத்தல். நாடு முழுவதும் நடந்த முதல்கட்ட தேர்தலில் 64 விழுக்காடு வாக்குகள் பதிவு. அதிகபட்சமாக திரிபுராவில் 80% வாக்குகள் பதிவு என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. மணிப்பூரில் வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு தீ வைப்பு. வாக்குச்சாவடியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதால் பதற்றம்.
முதல் கட்ட தேர்தலில் வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி. நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு இருப்பதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட நடிகை ரோஜா வேட்புமனு தாக்கல். சந்திரபாபு நாயுடு சார்பில் குப்பம் தொகுதியில் மனு தாக்கல் செய்தார் அவரது மனைவி புவனேஸ்வரி. தமிழ்நாட்டில் 14 இடங்களில் சதமடித்த வெயில். அதிகபட்சமாக ஈரோட்டில் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவு. தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில் இன்று இயக்கம். தேர்தலில் வாக்களிக்கச் சென்று சென்னை திரும்பும் வகையில் ஏற்பாடு. கேரள மாநிலம் திருச்சூரில் களைகட்டிய பூரம் திருவிழா. கண்களுக்கு விருந்து படைத்த குடைமாற்றும் நிகழ்வு. மதுரையில் வெகு விமர்சையாக நடைபெற்ற மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம்.
பிடிஆர் போட்டோகிராஃபர் போயிட்டார் உள்ள.
திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். சென்னை அணிக்கு எதிரான IPL போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அபார வெற்றி. அரை சதம் விளாசி அணியின் வெற்றிக்கு உதவிய KL ராகுல், குயின்டன் டி காக்.
தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளுக்கு நடந்த மக்களவைத் தேர்தலில் 69.46% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதிகபட்சமாக தருமபுரியில் 81%மும் குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் சுமார் 54 விழுக்காடு வாக்குகளும் பதிவாகியுள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நேற்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவடைந்தது. முதியவர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள் என அனைவரும் ஆர்வத்தோடு வாக்களித்தனர். ஒரு சில இடங்களில் பிரச்சினைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிலான அசம்பாவித சம்பவங்களின்றி தமிழகத்தில் வாக்குப்பதிவு அமைதியாக நிறைவடைந்தது. 72 விழுக்காடு வாக்குகள் பதிவானதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி கூறியிருந்த நிலையில் பின்னர் நள்ளிரவில் வெளியான அறிவிப்பில் மாறுபட்டிருந்தது. அதன்படி தமிழ்நாட்டில் 69.46% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதிகபட்சமாக தர்மபுரி மக்களவைத் தொகுதியில் 81.48% வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதற்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சியில் 79.25% வாக்குகள் பதிவாகியுள்ளன. கரூரில் 78.61%மும், நாமக்கல்லில் 78.16%மும், சேலத்தில் 78.13% வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் 53.91%மும், தென் சென்னையில் 54.27% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதேபோன்று தூத்துக்குடியில் 59.96%மும், வடசென்னையில் 60.13%மும், ஸ்ரீபெரும்புதூரில் 60.21% வாக்குகள் பதிவாகியிருந்ததாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. எனினும் இந்த வாக்குப்பதிவு நிலவரம் உத்தேசமானதுதான். வாக்குப்பதிவு குறித்து இறுதி நிலவரம் இன்று நண்பகலில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் 72.9% வாக்குகள் பதிவானதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்த நிலையில் நள்ளிரவில் வெளியான அறிவிப்பில் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. வாக்குப்பதிவு குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி கூறியதையும் மாறுபாட்டிற்கான காரணம் பற்றி சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணனும் தெரிவித்த கருத்துக்களையும் இப்போது பார்க்கலாம்.
மினிமம் இது பார்க்கும்போது Chennai Central 67.35%, Chennai South 67.82%, Madurai 68.98%, Chennai North 69.26%. So இதுவரைக்கும் பார்த்த ஃபிகர் நம்ம பார்க்கும்போது 72.09 நல்லா தான் இது வந்திருக்கு. நிறைய இடத்துல வெயில் கொஞ்சம் அதிக கடுமையாக இருக்கிறனால கடைசி ஆஃப்டர் 3 PM நிறைய பேர் வந்திருந்தாங்க. 3 to 6 PMல நிறைய பேர் வந்திருந்தாங்க. டீட்டெயில் ஃபிகர் பார்க்கறதுக்கு நம்ம ஒரு 12 மணிக்கு எக்ஸாக்டாக ஃபிகர் கொடுக்கலாம். ஏன்னா அது ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ஷன் சென்டரில் எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அந்த பேசிஸில் டீட்டெயில் ஃபைனல் ஃபிகர் நமக்கு.
எங்களோட அந்த நம்மளோட ப்ரொஜெக்ஷனோட ஃபிகர்ஸ் வந்து மாநில ஃபிகர்ஸை கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற கூடிய நம்ம 17Aன்னு ஒரு ஃபார்ம் இருக்கு, அதை டேலி பண்ணும்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தது வந்து நல்ல விறுவிறுப்பாகி தொடங்கினால் கூட மத்தியானம் அந்த வெயில் நேரத்தில் ஒரு பெரிய டிப் இருந்தது. ஒவ்வொரு இதுவும் இந்த கம்ப்யூட்டரில் எழுதி 17A ஃபார்மில் எவ்வளோ கலர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் போட்டாங்கங்கிறது. ஸோ இது இரண்டுமே இறுதி கிடையாது. அந்த இறுதியான ஃபிகர் மத்தியானத்துக்கு மேலே தான் வர வாய்ப்புள்ளதுங்கிறது அந்த தகுதி.